இங்க ஒரு போலீஸ் சாமியார் தீய சக்திகளை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி மக்களை வழிபட வைக்கிறாரு. அதனால வெளிவந்த தீய சக்தி அங்க உள்ள குழந்தைங்க எல்லாரையுமே மயக்கமாக்கிறது. என்ன செய்யன்னு தெரியலனாலும் அந்த மக்கள் எல்லாருமே தான் பக்கம் வச்சுக்கணுன்றக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அங்க உள்ள ஒரு பொண்ணு தெய்வ அருளோட பிறந்த ஒரு குழந்தைய பத்தி எனக்கு தெரியும், இப்ப அந்த பொண்ணை நம்ம இங்க கூட்டு வந்தோம்னா அவளால நம்ம குழந்தைங்களை சரி பண்ண முடியும்ட்டு அவளோட புருஷனை அனுப்பி வைக்கா. அங்க ஒரு ஆசிரமத்துல தெய்வ அருளோட பிறந்த மோக்ஷிதான்ற ஒரு பொண்ணு தன்னோட சக்தியை வச்சு உயிரச்ச பூச்சிக்கு உயிர் கொண்டு வந்துடுறா. இந்த பொண்ணை கூட்டு போறதுக்காக இவரும் வந்து பேசுவாரு. அப்ப துணைக்கு யோதான்ற ஒரு வீரனை அனுப்பி வைப்பாங்க. அந்த வீரனுக்கு கண்ணு தெரியாது, இருந்தாலும் கேட்கிற சத்தத்தை வச்சு எதிரிகளை வீழ்த்திடுவான். இப்ப இவங்க மூணு பேரும் அவங்களோட பயணத்தை தொடங்குவாங்க. இந்த நேரத்துல ஒரு சூனியக்காரி இந்த பொண்ணை கடத்திட்டு வர சொல்லி காக்கைகளோட கூட்டத்திட்ட உதவி கேட்டிருப்பாங்க. இப்ப அவங்க அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருவாங்க. அப்ப அந்த கண்ணு தெரியாத வீரன் அவங்க போடுற சத்தத்தை வச்சு அந்த திசையில போய் அந்த காக்கைகளை அழிச்சு அங்க இருந்து அந்த குழந்தையை காப்பாத்திடுவான். திருப்பியும் பயணத்தை ஆரம்பிப்பாங்க. தொடர்ந்து சூனியக்காரியோட ஆட்கள் டார்ச்சர் பண்ணதுனால மது குடிக்கலான்ட்டு தடுமாறிடுவான். அந்த கேப்ல அந்த குழந்தையை தூக்கிட்டு போயிருவாங்க. அங்க சிறையில அடைபட்டு இருந்த குழந்தை தன்னோட மந்திர சக்தியை வச்சு இந்த வீரன் யோதாக்கு தகவல் அனுப்புறா. இங்க வந்த வண்ணத்து பூச்சி இவனுக்கு தகவலை தெரிவிச்சது மட்டும் இல்லாம இவனை இங்க இருந்து அலைக்கா தூக்கிட்டு அவ இருக்கிற இடத்துக்கு போயிருது. இப்ப இவன் இங்க உள்ள வீரர்கள் எல்லாரும் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி நைட்டு உள்ள வந்து அவளை சிறையில இருந்து காப்பாத்திடுறான். இந்த நேரத்துல அந்த சூனியக்காரியோட சேனாதிபதிக்கும் இவனுக்கும் ஒரு பழைய பகை இருக்கும். கண்ணு தெரியலனாலும் அந்த சூனியக்காரியோட சேனாதிபதி கூட சண்டை போட்டு இவன் ஜெயிச்சிருவான். போகும்போது இந்த பொண்ணு அவ பக்கத்துல சிறையில வேற ஒரு பொண்ணு இருந்ததை பத்தி சொல்றா. இப்ப இவன் நேரா அங்க போய் பார்க்கும்போது இது அவனோட காதலியா இருக்கும். இவ்வளவு நாள் இவனோட காதலி இவனை விட்டு போயிட்டான் இருக்காக கண்கள் வேண்டான் இருப்பான். இப்ப இந்த சின்ன பொண்ணு அவளோட சக்தியை வச்சு இவனுக்கு கண்ணு தெரிய வச்சிருவா. இந்த நேரத்துல அந்த சூனியக்காரிக்கு இவங்க அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருது. அவளோட தோழி சர்பினி அவங்க போயிருக்கிறது வேற எந்த இடமும் கிடையாது, மொத மொத ஒண்ணு எந்த இடத்துல எரிச்சாங்களோ அங்கதான் போயிருக்காங்கன்ட்டு உன்னோட பழைய பகையை தீர்த்துக்கிறக்காக நீயும் அங்க போன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறா. இப்ப இந்த சூனியக்காரி அவளோட படைகளோட இவங்க வர்றதுக்கு முன்னாடி அந்த அகர்த்தான்ற இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க உள்ள குழந்தைங்க எல்லாரையுமே மந்திரத்தால கட்டி வச்சுட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரையுமே அடிமையாக்கி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த பொண்ணு உள்ள வந்தோடனே அவளோட ஒரு துளி ரத்தத்தால இவ மொத இளமையாக்கிறா. இப்ப இந்த சூனியக்காரி அவளோட தோழி சர்பினிக்கு தன்னோட சக்திகள் முழுதையும் கொடுத்துடுறா. அதனால இந்த சர்பினி பயங்கரமான ஒரு உருவத்தை எடுத்து யோதாவை அட்டாக் பண்ண வருவா. யோதாக்கு என்னன்னா எவ்வளவு பெரிய சக்திசாலியா இருந்தாலும் மனுஷன் அவன் நம்பிக்கையா உன்னை நினைச்சான் கண்டிப்பா அதை சாதிக்க முடியும்ட்டு இவ கூட சண்டை போட்டுட்டு இருப்பான். கடைசியா இவனோட நம்பிக்கை தான் ஜெயிக்கும். அவன் நெத்தியில உள்ள அந்த கருப்பு முத்திரையை உடைச்சிருவான். இதனால இவளும் இறந்துருவா. அந்த சின்ன பொண்ணு அந்த ஊர்ல உள்ள எல்லா குழந்தைகளுக்குமே அவ சக்தி மூலியமா உயிர் பிழைக்க வச்சிருவா.